ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டி கடைசி நாளை நெருங்கி விட்டது. ஆஸ்திரேலியாவோட பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாமல் திணறும் இந்திய அணி. முந்நூற்றி நாற்பது ரன்கள் டார்கெட்டு, இதை சேஸ் பண்ணி வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறதுனால இந்திய அணி பார்த்தீங்கன்னா இந்த நாளை முழுவதுமாக பிடித்து டிரா செய்யலாம் அப்படிங்கிற முனைப்போட களமிறங்கி இருக்கிறது. ஆனால் ஆரம்பம் முதலே தொடர்ந்து அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி, இந்திய பேட்ஸ்மேன்கள் சொற்ப ரன்களுக்கு அவுட் ஆகி வெளியேறி கொண்டு இருக்காங்க. தற்போது இந்திய அணி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரன்னுக்கெல்லாம் ஆறு விக்கெட்டுகளை இழந்து திணறி வருகிறது. ஓப்பனிங் பேட்ஸ்மேனான ஜெய்ஸ்வால் மட்டும் ஒரு பக்கம் நின்று போராடி கொண்டு இருக்காரு. அவரோட தற்போது வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் அமைத்தும் இருக்காரு. இவங்களுடைய பார்ட்னர்ஷிப் இன்னும் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு ஓவர்களை பிடித்தால் மட்டுமே இந்த டெஸ்ட் போட்டியை டிரா செய்ய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த டெஸ்ட் போட்டியில தோல்வி அடைந்துவிடும். அப்படி தோல்வி அடைந்தால் இந்திய அணிக்கு மிகப்பெரிய அளவில் அந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் செல்வதற்கான வாய்ப்பு இழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அதனால இந்த டெஸ்ட் போட்டியை டிரா செய்ய இந்திய அணி தற்போது போராடி கொண்டு இருக்கிறது. ரோஹித் சர்மா ஐந்து ரன்ல அவுட் ஆகி அதிர்ச்சி கொடுத்தாரு. அதை தொடர்ந்து களமிறங்கிய கே எல் ராகுல் டக் அவுட்டு, விராட் கோலி நான்கு ரன்கள் அவுட் ஆக ரிஷப் பண்ட் மட்டும்தான் முப்பது ரன்களை எடுத்து அவரும் அவுட் ஆயிட்டாரு. அதற்கு பிறகு வந்த ரவீந்திர ஜடேஜா, நிதிஷ்குமார் ரெட்டி இவங்க யாருமே பார்த்தீங்கன்னா ஸ்கோர் அடிக்கவே இல்லை. அவங்களும் அவுட் ஆகி அதிர்ச்சி கொடுத்துட்டாங்க. இதனால இந்திய அணி பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பதுக்கெல்லாம் ஆறு விக்கெட்டுகளை இழந்து திணறி வருகிறது, ஆஸ்திரேலியாவுடைய பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாம. இந்த கிரிக்கெட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thank you.